விஜய் டிவியில் ஒளிபரப்பான lollusaba நிகழ்ச்சியின் மூலம் அடையாளப்பட்டவர்தான் santhanam. அவரிடம் இந்த திறமையை கண்டு சிம்பு சினிமாவுக்கு அழைத்து வந்தார். அதன்படி மன்மதன் படத்தில் அறிமுகமான இவர் தொடர்ந்து சில படங்களில் நடித்தார். இருந்தாலும் இவருக்கென்று பெரிய அடையாளம் எதுவும் கிடைக்காமல் இருந்தது. விடாமுயற்சியுடன் போராடி வந்த santhanam படிப்படியாக விஜய், அஜித் உள்ளிட்டோரின் படங்களில் நடிக்க ஆரம்பித்து தனக்கான இடத்தை பிடிக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் சந்தானத்தினாலே கோலிவுட்டில் பலமாக அடிக்க ஆரம்பித்தது. கவுண்டமணி ஸ்டைலில் அவர் அடித்த கவுண்டர்களும் டைமிங் வசனங்களும் ரசிகர்களை வெகுவாக சிரிக்க வைத்தன. இதனால் வடிவேலு, விவேக் போன்று santhanam இல்லாத படங்களே இல்லை என்ற நிலைக்கு உருவாகியது. ஒவ்வொரு படத்திலும் தனது காமெடியில் அசால்ட்டாக ஸ்கோர் செய்து அந்த படத்தை அடுத்த தளத்திற்கு எடுத்துச் சென்றதும் santhanam தான் என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தானத்தின் காமெடி ரசிக்கப்பட்டதோ அதே அளவுக்கு விமர்சனங்களையும் சந்தித்தது. என்றென்றும் புன்னகை என்ற படத்தில் அவர் ஒரு பெண்ணிடம் பேசிய வசனம் பெரிய சர்ச்சையானது. அதனை அடுத்து அது மாற்றப்பட்டது. அதேபோல் அவர் மற்றவர்களை உருவ கேலி செய்கிறார் என்ற விமர்சனமும் எழுந்தது. இருப்பினும் சந்தானத்தின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியவில்லை. இப்படி நன்றாக சென்று கொண்டிருக்க திடீரென ஹீரோவாகும் முடிவை எடுத்தார் santhanam. ஆனால் அவர் ஹீரோவாக நடித்ததில் பெரிய வெற்றியை எதுவும் பெறவில்லை. டிக்கிலோனா, டிடி ரிட்டர்ன்ஸ், கிக் போன்ற சில படங்கள் மட்டுமே அவருக்கு சொல்லும்படியான ஒரு வெற்றியை கொடுத்திருந்தது. கடைசியாக அவர் ஹீரோவாக நடித்த vadakkupattiramasamy, ingananthankingu உள்ளிட்ட பெயர்கள் கூட சரியாக போகவில்லை. இந்த நிலையில் santhanam குறித்து பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்திருக்கும் பேட்டி ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அவர் அளித்த பேட்டியில் sivakarthikeyanும் சந்தானமும் விஜய் டிவியிலிருந்து வந்தவர்கள். sivakarthikeyan போகும் வேகத்திற்கு நாமும் போக வேண்டும் என்று santhanam நினைத்ததுதான் அவருடைய மோசமான இந்த நிலைமைக்கு காரணம். அவரை ஆரம்பத்திலிருந்தே நாம் காமெடியனாகவே பார்த்துவிட்டோம். இனிமேல் நீங்கள் என்னதான் வாஷிங் மிஷினில் போட்டு புரட்டி எடுத்தாலும் சந்தானத்தை காமெடியன் என்கிற பிம்பத்திலிருந்து மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் சிவகார்த்திகேயனாக மாற வேண்டும் என நினைக்கிறீர்கள்? அவருக்கு கிளிக் ஆகிவிட்டது, ஆனால் சந்தானத்துக்கு கிளிக் ஆகவில்லை. அதற்காக அவர் பல முயற்சிகளை எடுத்து விட்டார். அப்படி எடுத்து தனது சொந்த பணத்தை இழந்ததுதான் மிச்சம். தற்போது அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காக santhanam படங்களை செய்து வருகிறார் என்றார் அந்தணன்.